Hi friends, welcome to trending top பார்க்க போனால் எல்லாருமே வந்து பண்ண ராயன் ஆடியோ லான்ச் வந்து பரபரப்பாக கேட்டுட்டு இருப்பீங்க. ஸோ அதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் அண்ணா வந்து ஒரு ரெக்கார்ட் பண்ணிட்டாப்ல. தனுஷ் அண்ணான்னு சொல்லாமல் தனுஷ் அண்ணா ரசிகரில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான சம்பவம் பண்ணிட்டாங்க. அது என்னடா சம்பவம் பார்த்தீங்கன்னா, அதிகமாக டிபி வந்த நடிகரில் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி வந்து விஜய் சார் இருந்தார். விஜய் சார் வந்து லியோ சக்ஸஸ் மீட்டாக இருக்கட்டும் சரி, அதுக்கு முன்னாடி வந்து ஆடியோ லான்ச்சும் சரி, ஒன் ஹண்ட்ரட் அண்ட் த்ரீ வந்து பார்த்தீங்கன்னா டிபி, அதாவது டெலிப டெசிபிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அதிகமான சவுண்டு வந்து ரொம்ப லவுடாக ரொம்ப வந்து நாய்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக காது கிடிய வந்து பார்த்தீங்கன்னா கத்துன ரசிகரை வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சாருக்கு வந்து ஹண்ட்ரட் அண்ட் த்ரீ டிபி இருக்குது. ஸோ அந்த ரெக்கார்டை வந்து பார்த்தீங்கன்னா பிரேக் பண்ணி தனுஷ்னா வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் லெவல் டிபி, அதாவது தமிழ் சினிமாவில் மட்டும் இல்லை இந்தியன் சினிமாலே வந்து பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் அண்ட் லெவல் டிபி வந்து பார்த்தீங்கன்னா டெசிபிள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரைஃபிள், அதை நான் சொன்னது ரைஃபிள் ஷாட் பண்ணால் எப்படி இருக்குமோ அதை விட பயங்கரமான எக்ஸ்ப்ளோஷன், நாய்ஸ் எக்ஸ்ப்ளோஷனாக சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ராயன் ஆடியோ லான்ச் வந்து தெரியா போயிட்டுருக்கு. ஸோ இது நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆலப்புறன் தமிழன் சாங் வந்து தனுஷ் லைக் ராயன் திரைப்படத்தில் வந்து விஜய் சாரோட பாடலாம் வந்து போட்டிருக்காங்க. அது தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா பிரகாஷ் ராஜ் பேசின விஷயங்கள் வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க.
அது என்னடா பேசியிருக்காரு பார்த்தீங்கன்னா, ராயன் ஆடியோ லான்ச்சில் வந்து பார்த்தீங்கன்னா பத்து கிலோ சதை பதினஞ்சு கிலோ எலும்பை வச்சுக்கிட்டு துள்ளிக்கிட்டு இருக்கிய நீ இன்னும் துள்ளிக்கிட்டு தான் இருக்காரு. I am very proud of Dhanush, அசுர வளர்ச்சி அழகான வளர்ச்சின்னு சொல்லி ஷேர் பண்ணியிருப்பார். அதாவது தனுஷ் அண்ணாவை பற்றி ஒரு பிரகாஷ் ராஜ் சார் வந்து பண்ண நிறைய படம் நடிச்சிருப்பார்ல. ஸோ அவர் வந்து அவர் எக்ஸ்பீரியன்ஸாக பேசும்போது மகிழ்ச்சியாகவே இருக்குது. ஆக்டர் காளிதாஸ் ஜெயராம் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா புதுப்பேட்டை டூ வந்து நீங்கள் கன்ஃபார்மாக நடிக்கணும் அப்படின்ற மாதிரி தனுஷ் அண்ணாக்கு வந்து பண்ண ஒரு ரெக்வஸ்ட்டாக வச்சுருக்காங்க.